Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற, என்ன லுக்கு?
பெரியோர்களே, இப்ப நீங்க மேடையில பார்க்க போறது பெரிய அதிசயங்க, ஆச்சரியமுங்க.
உடனடி நன்மையாய் ஒன்றை நான் எதிர்பார்க்கிறேன். இனி எவனும் தமிழ்நாட்டிலே பொது இடத்திலே அமர்ந்து மது அருந்த கூடாது.
பொது இடத்திலே அமர்ந்து மது அருந்த கூடாது.
Few minutes later.
மாநாட்டு பந்தலுக்கு வருவதற்கு முன்னால் சில தொண்டர்கள் புதர் பகுதியில் குழு குழுவாக அமர்ந்து மது அருந்திவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது.
திண்டிவனத்துல முடிவு பண்ணி பச பாண்டிச்சேரி வழியா விட்டாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
எங்க கிடைக்கும்? காந்தி ஜெயந்தி
கிடைக்கும். அதை போய் வாங்கிட்டு வரணும். கார் இரநூறுவா
இரநூறுவா கேக்குறாங்களா? எங்க
அது? எங்க அது ஊருக்குள்ள தான் போகணும்.
ஊருக்குள்ள போகணுங்களா? சரிங்கண்ணா, ரைட், ஓகே. உள்ள போங்க, உள்ள இருப்பார் காரல்.
சரி.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
பீர்ல நாலு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட் தான் ஆல்கஹால் இருக்கணும். ஆல்கஹால் தான் போதை தரக்கூடிய ஒன்று.
தெரியுது, நீ மூடு.
பிராண்டி விஸ்கிலாம் முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இருக்கும். நூறு மில்லி எடுத்துக்கிட்டா முப்பத்தஞ்சு சதவீதம் ஆல்கஹால் இருக்கும். முப்பத்தஞ்சு மில்லி, நாற்பது மில்லி. பிராந்தியில நாற்பதுக்கு மேல. அதெல்லாம் ராவா குடிக்க முடியாது. பீர் அப்படியே ஊத்திக்கலாம்.
போதை ஏறி போய் தகராறு பண்றியா? போதை ஏறாதனாலதான் தகராறு பண்றான். பொழுது சாய உள்ள வந்தப்படா குடிச்சுக்கிட்டே இருக்கப்படா, நீரா புளியத தவிர போதை ஏற்ற பாடு.
பிராந்தி விஸ்கில ஏதாவது கலந்து சோடா கலந்து தான் குடிக்கணும், இல்லைன்னா தண்ணி ஊத்தி தான் குடிக்கணும். ஏன்னா அவ்வளவு கான்சென்ட்ரேட்டட் ஆல்கஹால் இருக்கும், அடர் ஆல்கஹால் இருக்கும் அதுல.
எம்ஆர்பி ரேட்டோட அதிகமா பத்து இருபது கூட வச்சு விற்கிறாங்க சார். சில நேரத்துல மூடி திறக்க வர மாட்டேங்குது. கீழே ஒரு தட்டு மேல ஒரு தட்டு தட்டுற கிரு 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 கிருன்னு சுத்திக்கிட்டே இருக்கு சார். இவ்வளவு சிரமப்பட்டு குடிச்சும் போதை ஏற மாட்டேங்குது.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
தம்பி, இந்த இடது பக்கத்துல இருக்க தம்பி நாற்காலியை தூக்காதீங்க. பேரிகார்டு வந்து தாண்டி குதிக்கிறது முயற்சி பண்ணாதீங்க. தயவு செய்து மாநாட்டை சீர்குலைக்கிற மாதிரி நடத்தக்கூடாது. தயவு செய்து அமைதியா இருங்க.
ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற பேர்ல திருமாவளவன் ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்காப்ல.
டாஸ்மாக் கடை திறந்து வச்சிருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக நான் போராடுவேன், சிறுத்தையா பாய்வேன் அப்படின்னு சொல்லணும். அவங்களே கூட்டி பக்கத்துல வச்சிருந்து திருமாவளவன் நாடகம் போடுறதா?
ஏண்டா இதுக்கு பேரு latest technology machine.
Gandhi ஜெயந்திக்கு தமிழகத்துல எப்படியெல்லாம் சரக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா மாறி இருக்கு இந்த மாநாடு.
எங்க கிடைக்கும்? காந்தி ஜெயந்தி
கிடைக்கும். அதை போய் வாங்கிட்டு வரணும். கார் இரநூறுவா
இரநூறுவா கேக்குறாங்களா? எங்க
அது? எங்க அது ஊருக்குள்ள தான் போகணும்.
ஊருக்குள்ள போகணுங்களா? சரிங்க.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா. தம்பி, உன் இஷ்டப்படி என்ன ட்ரெயினுக்கு வெளியே தள்ளி விடு.
கிரீஷ் டப்பாவை எப்படி உதச்ச?
அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் சேர்த்து போச்சுடா.
அது மட்டும் இல்ல, பெரும் சிறுத்தையான திருமாவளவன் பேச்ச கூட கேட்காம அங்க கூட்டத்துக்கு வந்திருந்த பெண்களுக்கு இடையூறு செய்யற மாதிரி அந்த பெண்களை நோக்கி சிறுத்தை குட்டிகள் ஓடுற கன்றாவியான காட்சிகளை கூட காண முடிஞ்சுது.
ஒரு கட்டத்தில் பெண்கள் இருந்த பகுதிக்குள் ஆண்கள் கூட்டம் புகுந்ததால் பெண்கள் கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொண்டனர். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் செய்து விடாதீர்கள் என மேடையில் இருந்து கோரிக்கை வைக்கும் நிலைக்கு திருமாவளவன் தள்ளப்பட்டார்.
தம்பி, பெண்கள் உட்கார்ந்திருக்க இடத்துல நீ போய் கும்பல் இப்படி ஏறாதீங்க. இங்க முண்டி அடிச்சு ஏன் மேலே ஏறி நிக்கிறீங்க? உட்காருங்க. மாநாட்டை சீர்குலைக்கிற மாதிரி நடந்தக்கூடாது. தயவுசெய்து அமைதியா இருங்க. அவன் யார் நாற்காலி எடுக்கிறது? போலீஸ் சார், அந்த அந்த நாற்காலி வாங்கி இந்த உள்பக்கம் போடுங்க. அந்த இடத்துல அவ்வளவு பெண்கள் உட்கார்ந்த இடத்துல ஏன் தம்பி இப்படி ஏறி ஏறிட்டு வர்றீங்க? சொன்னா கேட்க மாட்டீங்களா?
விடுங்கண்ணா. இல்லப்பா, அடிமேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
இந்த சிறுத்தை குட்டிகள்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த மாநாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி மாநாட்டு பந்தலோட வெளியில அவுட் சைடுல ஒரு காட்டுக்குள்ள உட்காந்து பயங்கரமா நல்லா சரக்க போட்டுட்டு அந்த மாநாட்டில் வந்து இந்த அலங்கோலங்களை பண்ணிருக்காங்க.
மாநாட்டு பந்தலுக்கு வருவதற்கு முன்னால் சில தொண்டர்கள் புதர் பகுதியில் குழு குழுவாக அமர்ந்து மது அருந்திவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது.
திண்டிவனத்துல முடிவு பண்ணி பச பாண்டிச்சேரி வழியா விட்டாங்க.
அதுவும் இந்த சாராய கடையை நடத்திட்டு வர்ற திமுக அரசோட பிரதிநிதியா உடம்பு முழுவதும் மூளை இருக்கின்ற ஆர் எஸ் பாரதி கலந்துகிட்டு ஒரு அடேங்க அப்பா அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்திருக்காரு.
இந்த மாநாடு கலைந்து செல்லுகிற போது நான் ஒவ்வொருவரும் ஒரு பத்து பேரையாவது குடிப்பவர்களை மனமாற்றம் செய்வோம் என்கிற உறுதிப்பாட்டை எடுக்கிற மாநாடாக இது அமைந்தால் கடைகளை யாரும் மூட வேண்டிய அவசியம் இல்லை. கடைகளை யாரும் மூட வேண்டிய அவசியம் இல்லை. கடைகளை யாரும் மூட வேண்டிய அவசியம் இல்லை. கடைகள் தானாக மூடிவிடும்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
திமுக அரசாங்கம் மதுக்கடைகளை மூடவே மூடாதுப்பா, நீங்களா குடிக்காம திருந்திக்கோங்கப்பா அப்படின்னு அடேங்க அப்பா அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்திருக்காரு.
சுல்தான், அபே ருக். சுல்தான், ஏய் ஏய் ஏய், क्या कर रहा है? अबे क्या हो गया? लगता है अबे लग रहा है, छोड़ अबे।
இதுல ஒரு கன்றாவியான விஷயம் என்னன்னா, இப்ப தமிழக முதலமைச்சராக இருக்கிற stalin அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது ஒரு விஷயத்தை ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. என்னன்னா,
நிச்சயமா உறுதியா சொல்றேன், அடுத்த காந்தி ஜெயந்தி கொண்டாடுற போது தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு தமிழ்நாடு இருக்கும்.
மதுக்கடையை திறந்தது யார்? அதான் பேச்சு. திறந்தது மாநில அரசு, அது ஐயா கருணாநிதியுடைய அரசு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இந்த மாநாட்டில் திமுகவை எப்படி அழைக்கலாம்? திமுக அரசு இங்கே நடக்கிறது. கடைகளை திறந்து வைத்து அவர்கள்தானே வியாபாரம் செய்கிறார்கள். அவர்கள் எப்படி திருமாவளவன் மாநாட்டு மேடைக்கு வர வேண்டும்? அப்படி இருந்தும் திமுக அந்த மாநாட்டு மேடைக்கு வருகிறது என்றால்
மானங்கெட்ட பிறவிகள், வெக்கங்கெட்ட பிறவிகள்.
சாதி ஒழிப்பு பேசுவாங்களாம், ஆனா கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிங்கிற ஒரு சாதி கட்சி கூட்டணி வச்சுக்கிற கூட்டணிக்குள்ள இவங்க இருப்பாங்களாம். மது விலக்கு கேட்பாங்களாம், ஆனா மது ஆலைகள் நடத்தக்கூடிய முதலாளிகளுக்குரிய திமுக கூட கூட்டணி வைப்பாங்களாம். என்னையா உங்க லாஜிக்கு? அவங்களே வைப்பாங்களா அவங்களே எடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் என்ன அடங்கமறு, அப்புறம் என்ன அத்துமீறு, அப்புறம் என்ன திமிரி எலி, அப்புறம் என்ன திருப்பி அடி. வேணா அடங்க மறுக்கு பிற அமைதியா இரு, அடக்கமா இரு, திருட்டுக்கு துணைவோ, திமுகவோட இரு அப்படின்னு மாத்திக்கோங்க.
நக்கல்யா அவனுக்கு.
நீ மதுக்கடையை மூட வேண்டாம், மது விலக்கும் சாத்தியப்படுத்த வேண்டாம். முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்கள் டி ஆர் பாலு, ஜெகத் ரட்சகன் அவங்கெல்லாம் நடத்தக்கூடிய மதுபான ஆலைகளை முதல்ல இழுத்து போட முடியுமா?
மாட்டினாடா மானஸ்த.
கருணாநிதி இந்த மாதிரி மதுவிலக்கு வேணும்னா மத்திய அரசு கூடுதலாக நிதி வேணும், அதை கொடுத்தீங்கன்னா நாங்கள் மதுவிலக்கு அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு காங்கிரஸ் தரலையா, அதனால இவர் மதுக்கடைகளை ஓபன் பண்ணிட்டாராம். ஏன்? நிதி பற்றாக்குறையின் காரணமாக. இப்படி யாராவது முட்டு கொடுத்து கேள்விப்பட்டீங்களா? இப்படி ஒரு மாநாடு நடத்திட்டு கருணாநிதி முட்டு கொடுத்துக்கிறீங்களே, திமுகவுக்கு இந்த அளவுக்கு நீங்க அடிமையா போறதுக்கு அவசியம் என்ன இருக்குன்னு கேக்குறேன்.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
இந்த மாநாடு முழுவதும் பார்த்துக்கிட்டீங்கன்னா திருமாவளவன் அவர்களுடைய பேச்சில இருந்து நடவடிக்கையிலிருந்து எல்லாமே திமுகவை காப்பாத்துற மாதிரியே இருந்துச்சு. திமுகவுக்கு எக்காரணத்தை கொண்டு நோவக்கூடாதுப்பா அப்படின்னு மத்திய அரசு மது ஒழிக்கணும், இவங்க ஒழிக்கணும், அவங்க ஒழிக்கணும் அப்படின்னு திமுகவுக்கு நோகாம பார்த்துக்கிட்டாப்ல.
டேய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
ஆமா.
எங்க வச்சான்
மது ஒழிப்பு மாநாடு ப்ரோ கள்ளக்குறிச்சியில.
எப்படி வச்சான்?
மது கடைகளை நடத்துற திமுக காரங்களை கூடவே வச்சுக்கிட்டு தான்.
எதுக்கு வச்சான்?
மது விலக்கு கொண்டு வரணும்னு தான்.
என்ன இங்க கொண்டு வந்த?
எதுவும் கொண்டு வரல ப்ரோ, வரும்போதே பிளாக்ல சரக்கு வாங்கி அடிச்சிட்டு வந்துட்டோம்.
என்ன இங்க கொண்டு வர?
இது திமுக மாநாடா இருந்தா வாழத்தார கழட்டிட்டு போயிருப்போம். இங்கேதான் ஒண்ணுமே இல்லையே.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க. வரட்டா மாம் வீடுற.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.